திருப்பாடல்கள் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் எளியோரின் நலனில் அக்கறை கொள்பவர் பேறு பெற்றவர் துன்ப நாளில் ஆண்டவர் அவரை விடுவிப்பார் ஆண்டவர் அவரை பாதுகாப்பார் நெடுங்காலம் வாழ வைப்பார் நாட்டில் பேறு பெற்றவராய் விளங்கச் செய்வார் எதிரிகளின் விருப்பத்திற்கு அவரை கையளிக்க மாட்டார் படுக்கையில் அவர் நோயிற்று கிடக்கையில் ஆண்டவர் அவருக்கு துணை செய்வார் நோய் நீங்கி படுக்கையின்று அவர் எழும்பும்படி செய்வார் ஆண்டவரே எனக்கு இறங்கும் என்னை குணப்படுத்தும் உமக்கு எதிராக பாவம் செய்தேன் என்று மன்றாடினேன் என் எதிரிகள் என்னை பற்றி தீயது பேசி அவன் எப்போது சாவான் அவன் பெயர் எப்போது ஒளியும் என்கின்றனர் ஒருவன் என்னை பார்க்க வந்தால் நயவஞ்சகமாக பேசுகின்றான் என்னை பற்றிய தவறான செய்திகளை சேகரித்துக் கொண்டு வெளியே போய் அவற்றை பரப்புகின்றான் என்னை வெறுப்போர் அனைவரும் ஒன்று கூடி எனக்கு எதிராய் காதோடு காதாய் பேசுகின்றனர் எனக்கு தீங்குழைக்க திட்டமிடுகின்றனர் தீயது ஒன்று அவனை உறுதியாய் பற்றி கொண்டது படுக்கையில் கிடக்கின்ற அவன் இனி எழவே மாட்டான் என்று சொல்கின்றனர் என் உற்ற நண்பன் நான் பெரிதும் நம்பினவன் என் உணவை உண்டவன் எனக்கு இரண்டகமாக தன் குதிங்காலை தூக்குகின்றான் ஆண்டவரே என் மீது இறங்கி நான் அவர்களுக்கு பதிலடி கொடுக்கும்படி தூக்கிவிடும் என் எதிரி என்னை வென்று ஆர்ப்பரிக்கப் போவதில்லை இதனால் நீர் என்னில் மகிழ்வுறுகின்றீர் என்பதை அறிந்து கொள்கின்றேன் நானோ நேர்மையில் உறுதியாய் இருக்கின்றேன் நீர் எனக்கு ஆதரவளிக்கின்றீர் உமது முன்னிலையில் என்னை என்றும் நிலைநிற்க செய்கின்றீர் இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவர் புகழப்பெறுவாராக ஊழி ஊழியாய் புகழப்பெறுவாராக ஆமேன் ஆமேன் ஆமேன்